டிஸ்கவரி புக் பேலஸ் உரிமையாளர் வேடியப்பன் நம்ம கூட இருக்கார். இந்த வருடம் என்னென்ன புத்தகங்கள் கண்காட்சி வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்கலாம் வாங்க.
வணக்கம். முதல்ல சென்னை புத்தக கண்காட்சிக்கு இது மாதிரி ஒரு சின்ன செட்டப்போட நீங்கள்லாம் வருகை தந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Welcome. வந்து டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பாக வந்து நிறைய ஒரு புது புத்தகங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30-40 புத்தகங்களுக்கு மேலே நாங்கள் கொண்டு வந்து ரெடி ஆகிட்டு பிரிண்டிங் ஆக்சுவலாக கொடுத்துருக்கோம். இப்போ இன்றைக்கி கூட வந்து சமீபத்தில் இன்றைக்கி வந்து சங்கரராம சுப்பிரமணியத்துடைய புத்தகம், கவிதா முரளிதரனுடைய கட்டுரைகள், சங்கரராம சுப்பிரமணிய கட்டுரைகள், இப்படி புத்தகங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கள் டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பாக வந்து இப்போ சமீபத்தில் வந்ததில் வந்து என்னென்னா பிரான்சிஸ் கிருபாவோட கவிதைகள், விக்ரமாதித்தனோட கவிதைகள், தஞ்சை பிரகாஷோடைய கரமொண்டார் வீடு, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு என்கொயரியில் இருந்துட்டு இந்த ஒரு முக்கியமான புத்தகத்தை வந்து நாளைக்கு நாங்கள் லான்ச் பண்ணுறோம். அவருடைய கள்ளம் நாவல், ஒரு சிறுகதைகள், மொத்த சிறுகதைகள், மீனின் சிறுகதைகள் நாவல், இப்படி மொத்தமாக அவங்களுடைய மொத்த படைப்புகளும் ஒவ்வொன்றா கொண்டு வரதான் வந்து இந்த புத்தக கண்காட்சியில் டிஸ்கவரி புக் பேலஸோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவோம். இளையராஜாவை சந்தித்து பிரேம் ரமேஷ் பேட்டி எடுத்த அந்த இளையராஜாவின் இசையின் தத்துவங்களும் தத்துவம், அந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான அழகியலும் தத்துவங்கள் ரொம்ப முக்கியமான புத்தகம், அது நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு இதை கொண்டு வந்த புத்தகங்களோட இந்த புத்தக கண்காட்சி ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்கிறோம். வெயில் மற்றும் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட மக்கள் ஆதரவு, ரொம்ப மக்கள் ஆதரவும் மீடியா ஆதரவும் ரொம்ப செம்ம, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அந்த வகையில் நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம்.
உங்கள் பதிப்பகத்தோட புத்தகம் இல்லாமல் வாசகர்களுக்கு என்ன மாதிரியான புத்தகங்களை நீங்கள் பரிந்துரை செய்வீங்க?
ஆக்சுவலாக இன்றைக்கி தான் வந்து நிழல் பதிப்பகத்தில் வந்து நிழல் பத்திரிக்கை இருக்குதுல்ல, அவங்க வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அங்கே வந்து சிலுவையில் தொங்கும் சாத்தான்னு சொல்லிட்டு ஒரு நாவல் வந்து ரொம்ப பல வருஷமாக வந்து பல பேர் கேட்டுட்டு இருக்கிற ஒரு முக்கியமான நாவல் வந்து அது அங்கே சில பிரதிகள் இருந்ததை நான் பார்த்தேன். ஏன்னா இந்த இப்போ shruti tv பார்க்குற நேயர்கள் யாராவது வந்து அதை சில பிரதிகள் தான் அங்கே இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க முன்னாடியே போய் வாங்கிட்டு கூட நல்லது. ரொம்ப முக்கியமான புத்தகம். அதை வந்து நான் என்னுடைய இந்த புத்தக கண்காட்சியுடைய ஒரு இதாக பரிந்துரைக்கிறேன். அதை தவிர நிறைய நாவல்கள், சிறுகதைகள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. நம்ம அதை ஒவ்வொன்றா திரும்பவும் தொடர்ந்து நான் அதை பரிந்துரைக்கிறேன்.
கவிஞர் வைரமுத்து புத்தகத்துக்கு தனி அரங்கம் வச்சுருக்கீங்களே, அதை பற்றி சில வார்த்தை சொல்லுங்கள் சார்.
ஆக்சுவலாக என்னென்னா, கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்தோடைய அந்த சூர்யா லிட்ரேச்சருங்கிற புத்தக கம்பெனி அல்லது வந்து ஒரு பதிப்பகம் வந்து இது வரைக்கும் சென்னையில் வந்து புத்தக கண்காட்சியில் கலந்துக்கிட்டதே இல்லை. முத முறையாக வந்து நான் வந்து கவிஞரோட சந்தித்து இந்த ஒரு வாய்ப்பை நான் வந்து கேட்குறேன். இந்த மாதிரி புத்தக கண்காட்சியில் வந்து உங்களுடைய அரங்கம் வேணும்னு சொல்லிட்டு அது பபாசி தலைவர் அவங்க செயலாளர்லாம் எல்லாரும் பேசி அது அதன்படி வந்து அவரே வந்து நேரடியாக பேசி இந்த அரங்கத்தை வந்து அது போடுறதுக்கு ஒத்துக்கிட்டார். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், 4ஆம் தேதி அவர் இங்கே வராரு. சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு 2 மணி நேரம் வந்து அவர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாருக்கும் கையெழுத்து, வாசகர்கள் கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டார். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கவரி புக் பேலஸுங்கிற ஒரு வளரும் நிறுவனம், அவங்க வைரமுத்து மாதிரியான ஒரு பெரிய ஒரு மாஸ் இருக்கிற ஒரு செலிபிரிட்டி கூட வந்து சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிறதுல, ஒருங்கிணைக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும் எங்களுக்கு. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியான விஷயம். ஸோ அதை செய்யறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
அது மட்டும் இல்லை, இந்த புத்தக கண்காட்சியில் இன்னொரு வேலை கூட நாங்கள் செஞ்சுருக்கோம். ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து ECR கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து ஒரு கிளிக் ஆர்ட் மியூசியம்னு சொல்லிட்டு ஒன்று நாங்கள் போய் பார்த்தோம். குழந்தைங்களோட போய் பார்த்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே வந்து அதை வந்து ஏன் வந்து இது வந்து இலக்கிய மாதிரி மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்டர்டைன்மெண்ட் இருந்தது. இங்கே வந்து திருவள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன் சொல்லிட்டு இங்கே இருக்கிற ஒரு இலக்கிய கவிஞர்களோடையும் இலக்கிய மேதாவிகளோடையும் சேர்த்து குழந்தைங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அது வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்காக வந்து இங்கே கிளிக் ஆர்ட் மியூசியம்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அது வந்து குழந்தைகள் பெரியவங்களாம் டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ள போய் பார்க்கணும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும் இந்த புத்தக கண்காட்சியில் நான் நம்புகிறேன். நன்றி.